திருமங்கலம் PKN பெண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியை நாய். இங்க புத்தக கண்காட்சி வந்து இரண்டாவது நாளாக நடக்குது. யாரு நடத்துறாங்க அப்படின்னா நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்ல இருந்து நடத்துறாங்க. இவங்க போட்டிருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. எங்க பள்ளிக்கூடம், எங்க ஸ்கூல்ல இருக்கக்கூடிய 6th standard ஸ்கூல்ல கிளாஸ்ல இருந்து 12th வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்க அவங்களுடைய வாழ்க்கை முறைக்கு என்னென்ன புத்தகங்கள் தேவையோ அது எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டாவது, இவங்க வந்து சலுகை விலையிலையும் மாணவிகளுக்கு புத்தகத்தை வழங்குறாங்க. இந்த மாதிரி பண்றது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த முல்லா கதைகள், பஞ்சதந்திர கதைகள், இது எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த புக் வாங்கியிருக்கிறோம். இன்னொன்னு பொது அறிவு களஞ்சியம் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதுல வந்து நிறைய GK questions இருக்கு. அது இந்த மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கு. இந்த எங்க பள்ளியில இந்த நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வந்து ஒரு ஸ்டால் மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கு அவங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.